வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் La Courneuve ரேம் ஹோல்டர் இருந்து எப்படி வந்து La Courneuve சிவன் கோயிலுக்கு போவதென்று சொல்லித்தான் பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி போவோம்.
ரேம் கோல்டுக்கு எதிரே வந்து ஒரு சிலை இருக்கும். அந்த சிலை பக்கம் போகக்கூடாது, அதுக்கு நேர் எதிர் இருக்கிற பக்கம் தான் போகணும்.
நாங்கள் இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். அந்த ரூட்டை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு வந்து பஸ்ஸுலையும் போகலாம். இதுதான் பஸ் கோல்டு. இதால் நீங்கள் நின்றீங்கன்னா பஸ் வரும், போகலாம். அப்படி இல்லை நடந்தும் போகலாம். ஒரு 10 நிமிஷம் தான் பிடிக்கும். அப்படியே நேராக நடப்போம். அந்த பக்கம் நடந்தால் அந்த பக்கம் தான் கோயில் இருக்குது. நான் இப்போ இந்த பக்கமாக நடந்து போயிட்டு அப்புறம் க்ராஸ் பண்ண போகிறேன். ஃபுல்லாக பஸ் கோல் தான். பாருங்க, இது வந்து பஸ் கோல் நடக்கிறோம். அங்கே வந்து நடக்கிற இடம்.
இந்த பெட்ரோல் செட்டை ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா சரி, இந்த பெட்ரோல் செட்டால் அப்படியே நேராக பிடிச்சி கொண்டு நடக்கும். ஃபஸ்ட் டைம் வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். நான் 2-3 தடவை வந்தபடியே எனக்கு பழக்கமாயிட்டு பாருங்க, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாரின்னு 2-3 பேர். இன்றைக்கு கௌரி காப்பு தானே, இப்போ நிறைய பேர் வந்து வருவாங்க. இன்றைக்கு மழை வேற பெய்யுது. இந்த பக்கம் பெரிய ஒரு கடை, இந்த கடைகள் இந்த இடங்களை ஞாபகம் வச்சுருந்தா எங்களுக்கு போக வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, 609ஆம் நம்பர் பஸ் போகுது. இதே வந்து மற்ற டிரெக்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இதே பஸ்ஸில் வந்து நாங்கள் கோயில் அடியில் இறங்கலாம். பிரான்ஸில் வந்து டெய்லி வந்து ரோட்டுகளெல்லாம் கழுவி வந்து குப்பையிலெல்லாம் நீட் பண்ணுவாங்க. அவ்வளோ நீட்டாக வந்து ரோட்டெல்லாம் வச்சிருப்பினா பாருங்க, பாருங்க ரோட்டை கழுவி கொண்டிருக்காங்க.
தண்ணி அடித்து கழுவுறி. நம்ம என்ன ஊற்றி இருந்தாலும் அடுத்த நாள் வழியே இருக்காது. நல்லா நீட்டாக வச்சிருப்பீங்க. இப்போ நான் கோயில் வந்து கிட்ட இருந்தபடியே இந்த ரோட்டால் க்ராஸ் பண்ண போகிறேன். பாருங்க, 152ஆம் நம்பர் பஸ்ஸும் போய் போகுது. இப்போ சிக்னல் விழுந்துட்டு ரோட்டை க்ராஸ் பண்ணுவோம். நேராக போகலாம், ஆனால் க்ராஸ் பண்ணுற கொஞ்சம் தூரம் நடக்கணும். அதை விட இதிலே க்ராஸ் பண்ணிட்டேன் ஈஸி தானே. நான் இதாலேயே க்ராஸ் பண்ணிட்டேன். ஓகே, சிக்னல் விழுந்துட்டு. இப்போ இலை உதிர்காலம் தானே, அதான் நிறைய இலைகள் வந்து கீழே விழுந்துருக்கு. இதில் பாருங்க, பிரான்ஸ் ரவா என்ற ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதையும் தாண்டி தான் நாங்கள் கோயிலுக்கு போகணும். அந்த பக்கமே நடந்தீங்கன்னா ஓகே.
இதில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ கோயில் அடிக்கு வந்துட்டேன் பாருங்க. இங்கே இருக்க கோயில் அடியில் முன்னுக்கே வந்து கோபுரம் கட்டியிருக்கு.
இப்போ நாங்கள் கோயிலடிக்கு வந்துட்டோம். இப்போ கோயிலுக்குள்ள போவோம். இந்த வீடியோவில் La Courneuve ரேம் போல்ல இருந்து La Courneuve சிவன் கோயிலுக்கு எப்படி போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும்.
காப்பெனக்கு தந்திடுவாய் சூளம் கொண்டவளே வழி வழியாய் காட்டிடுவேன் நெறியறியாக்கி கேட்போர்க்கு நெறிமுறையை காட்டிவிடு காடு செழித்தவளே.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.